இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஆட்டோவில் வர அந்த ஃபோர்க்கு அலைன்மெண்ட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சில பேருக்கு வந்து தெரியாது இந்த அலைன்மெண்ட் எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஏதோ ஒரு அலைன்மெண்ட்டு ரெண்டு போல்ட்டு போட்டிருக்கோம், நெட்டு போட்டு டைட் பண்ணுறோம், நடுவில் ஒரு அந்த பால் மாதிரி இருக்குது, இப்போ டைட் பண்ணுறோம், அவ்வளோதான் தெரியும். ஆனால் இந்த அலைன்மெண்ட்டில் பல நல்ல விஷயம்லாம் இருக்குது. நீங்கள் வந்து சில ஃபால்ட்டு ஆயிடுச்சுன்னா அது என்ன ஃபால்ட்டுன்னே தெரியாது, அது என்ன பண்ணுறதுனே தெரியாது. இப்போ இந்த அலைன்மெண்ட்டில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்கள் வண்டியில் இந்த சில பிரச்சனைலாம் வந்து சரியாகாமல் இருக்கிற பிரச்சனைலாம் வந்து சரி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஃபோர்க்கு வந்து லூஸாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, டைட் பண்ணுவீங்க. ஆனால் டைட் பண்ணிவிட்டு கூட சில நேரத்தில் வண்டி ஓட்டும் போது பள்ளம் ஏற்ற போனால் லைட்டாக சவுண்டு வரும், ஒரு சரியான ஒரு இது இருக்காது. அப்போது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஃபோர்க் அலைன்மெண்ட் இருக்கு பாருங்க, இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி லூஸ் பண்ணால் லூஸ் பண்ணிக்கலாம், டைட் பண்ணால் டைட் பண்ணிக்கலாம். அந்த ரவுண்டாக அந்த பால் மாதிரி இருக்குது பாருங்கள், ஸ்டெப் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான். அது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் டைட் பண்ணிங்கன்னா, ரொம்ப லூஸாக இருந்துட்டு கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணிங்கன்னா, நீங்கள் அந்த ஃபோர்க்கு டைட் பண்ணால் கூட அந்த சவுண்டு வருது பாருங்கள். இந்த சவுண்டு வந்து இந்த டைட் பண்ணால் அந்த சவுண்டு வராது. அது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. ஃபோர்க்கு நீங்கள் டைட் பண்ணிட்டு கூட அந்த சவுண்டு ஃபோர்க்கு பள்ளம் மேலுமா சின்னதாக சவுண்டு வருது, சரி ஆக்ஷன் இல்லைனா ஆக்ஷன் ஃபோர்க்கு அந்த சாகாப்சர் ஆக்ஷன் இல்லைனா கூட இந்த வந்து கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணிவிட்டு ஓட்டி பாருங்கள், அந்த சவுண்டு வந்து வராது. அடுத்து வந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு சாகாப்சர் சில பேர் என்ன பண்ணீங்க, சாகாப்சர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாற்றுவீங்க. மாற்றினா கூட வந்து சரியான அந்த ஆக்ஷன் வந்து கொடுக்காது உங்களுக்கு. ஒரு பள்ளம் மேடில் போனால் கூட, ஒரு மேடு பள்ளத்தில் போனால் கூட அந்த சரியான ஆக்ஷன் கொடுக்காது. அப்போது கூட இந்த வந்து இந்த அதுக்கும் வந்து இந்த ஃபோர்க் அலைன்மெண்ட்டில் சம்மந்தம் இருக்குது. நீங்கள் ஃபோர்க் அலைன்மெண்ட் ரொம்ப லூஸாக இருந்துட்டால் கூட இந்த வந்து நீங்கள் சாகாப்சர் புதுசு போட்டால் கூட சரியான ஆக்ஷன் கொடுக்காது. அப்போது வந்து இந்த ஃபோர்க் அலைன்மெண்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி இந்த ஆக்ஷன் வந்து அந்த சவுண்டு இல்லாமல் அந்த ஆக்ஷன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ, நீங்கள் எப்படி வேணாலும் டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைட் பண்ண டைட் பண்ண கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், கொஞ்சம் லூஸ் பண்ணால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபோர்க் அலைன்மெண்ட்டும் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. அடுத்து வந்து இப்போ பேக்குங்க. பேக்கு வந்து இப்போ நீங்கள் வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் ஆடி ஆடி போகிற மாதிரி இருக்கும். சாகாப்சர்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும், ஆனால் வண்டி மட்டும் கொஞ்சம் ஆடி ஆடி போகிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த ஃபோர்க் அலைன்மெண்ட்டை யூஸ் பண்ணலாங்க. எல்லாத்தையுமே இந்த ஃபோர்க் அலைன்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. ஃபோர்க் அலைன்மெண்ட்டை கொஞ்சம் டைட் பண்ணிங்க. டைட் பண்ணிவிட்டு பாருங்கள், வண்டி வந்து கொஞ்சம் ஆட்டம் வந்து கொடுக்காது, ரொம்ப கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். ஃபோர்க் அலைன்மெண்ட்டு இவ்வளோ வேலை இருக்குது அதில். அடுத்து வந்து shock absorber, back shock absorber. Back shock absorber கூட உங்களுக்கு வந்து புதுசு இப்போ வீக்காக இருந்து புதுசு மாற்றிருப்பீங்க. மாற்றினா கூட சில வண்டியில் கரெக்டாக அந்த ஃபோர்க் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கும்போது அந்த ஆக்ஷனும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இப்போ நீங்கள் பேக் சாக் ஆப்சர் கூட போட்டு கூட புதுசு போட்டு கூட அந்த சரியான ஆக்ஷன் இல்லைனா கூட இந்த ஃபோர்க் அலைன்மெண்ட்டை கொஞ்சம் நீங்கள் டைட் பண்ண அதுக்கேற்ற மாதிரி எப்படி எப்படி டைட் பண்ண, ரொம்ப டைட் பண்ணி பாருங்கள், இல்லை கொஞ்சம் மீடியமாக டைட் பண்ணி பாருங்கள். எப்படி டைட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஆக்ஷன் வந்து பேக்கும் சரி ஃப்ரண்ட்டும் சரி எப்படி கொடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த செட்டிங் வச்சிங்க. அடிக்கடி இந்த செட்டிங் மாறும். உங்கள் ஃபோர்க் அலைன்மெண்ட்டு போயிடுச்சுன்னா கூட மாற்றிடுங்க. உங்களுக்கு எப்படி எப்படி உங்களுக்கு சாஃப்டாக போகணுன்னா கொஞ்சம் லூஸ் பண்ணிங்க, கொஞ்சம் வந்து அந்த ஆக்ஷன்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டாக போகணுன்னா இதை கொஞ்சம் டைட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் சரி கொஞ்சம் பேக்கும் சரி சாக் ஆப்சர் சரி கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
இதனால் வந்து அதனால் இந்த வந்து ஃபோர்க் அலைன்மெண்ட் வந்து இதுதாங்க, இது முக்கியமானதான் ஃபோர்க் அலைன்மெண்ட்டு. சில பேருக்கு தெரியாது, இப்போ தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.